ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அவரைக்காய் விதை நம்ம போடலாம் கப் தொட்டியில். நம்ம பொரியலுக்கு காய் வாங்கும்போது நீங்கள் அவரைக்காய் வாங்கினீங்கன்னா நல்லா முத்தி போனதாக பார்த்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் இன்றைக்கி அவரைக்காய் வாங்கும்போது ரொம்ப முத்தந்தால் ஒரே ஒரு அவரைக்காய் அதில் இருந்தது. சரி, நம்ம செடிக்கு போடலாம்னு சொல்லிட்டு இப்போ நான் இந்த மண்ணுக்குள்ளே நடுறேன். சின்ன தொட்டியில் தான் நான் நடுறேன். எதுக்காகனா கப்பில் நட்டுட்டேன்னா இப்போ ஃபுல்லாக மழை வருது, விதையெல்லாம் அழுகி போயிடும். அதுக்காக நான் வந்து சின்ன கப்பில் தான் இந்த சீடெல்லாம் நான் போடுறேன். நம்ம வந்து அப்புறமா கொஞ்சம் பெரிய தொட்டிக்கு மாற்றிக்கலாம். நான் வந்து சின்ன சின்ன சைஸு தொட்டில் தான், வாட்டர் பாட்டிலு, சின்ன கப் தொட்டி இந்த மாதிரி தான் வச்சு வீடியோ பண்ணுறேன். ஒரு செடி மட்டும் கொஞ்சம் பெரிய தொட்டியில் வைக்கலான்ட்டு வளர்ந்த உடனே. என்ன சின்ன சின்ன இடத்துல கூட நம்ம எவ்வளோ காய்கறி செடி வேணாலும் வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காமிக்கலாம் வீடியோவில். இந்த அவரைக்காயில் 5 சீட்ஸ் இருந்தது. அதெல்லாம் நான் வந்து இந்த சாயலுக்குள்ளே வச்சுட்டு நம்ம வந்து மணல், அதாவது இந்த பாட்டில் வந்து மண் மணல் இந்த ரெண்டு தான் இருக்குது. எதுவும் எரு மண்ணெல்லாம் கலக்கலை. அதுக்குள்ளே நம்ம மண்ணுக்குள்ளே நட்டுட்டு மண் வந்து கவர் பண்ணிடணும். எரு எதுவும் போடாமல் சாதாரணமான சாயிலில் தான் இப்போ நான் வைக்கிறேன். ஏன்னா எப்படி நம்ம பாட்டெலாம் மாற்ற போகிறோம், அதிலே 1 2 வச்சாலும் நம்ம எரு போட்டு விட்டுடலாம். அதுக்காக நான் அது போல் நட்டுட்டேன். இது பாருங்கள், இது வந்து ஏற்கனவே இப்போது கொஞ்சம் செடிங்கெல்லாம் நம்ம காமிச்சிருந்தோம். இப்போவும் பூவெல்லாம் பூத்துருக்கு, அப்படியே பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு நான் இப்போது காமிக்கிறேன். கொஞ்சம் செடிங்கெல்லாம் பூத்துருக்கு. டேபிள் ரோஸு, லில்லி ஏற்கனவே கூட நான் காமிச்சிருப்பேன். இன்னும் நிறைய இருக்குது. இருந்தாலும் வந்து இப்போ மழை பெய்யுது, எல்லாம் ஒரு இடத்துல வச்சு காட்ட முடியல. இன்னொரு வாட்டி கூட நான் அடுத்த வாரம் அப்படி காமிக்கிறேன். டேபிள் ரோஸ் எல்லாம் பாருங்கள், எவ்வளோ பெரிய பூவாக பூத்துருக்கு. கோலியாஸு, மல்லி, கோலியாஸ்லேயே மல்லி கூட நான் மல்லி குச்சி வச்சுருக்கிறேன். லில்லியில் மல்லி குச்சி வச்சுருக்கேன். அந்த மாதிரி அங்கங்கே மல்லி குச்சி வந்து கொஞ்சமாக கட் பண்ணிவிட்டு பூ பூத்த உடனே வர கிளைய நான் கட் பண்ணி வச்சுடுவேன். எங்கன்னா வேர் பிடிச்சிட்டா அதுக்கப்புறம் சப்போஸ் செடி வேணும்னா நம்ம வேறு பாட்டில் மாற்றிக்கலாம்னு சொல்லிட்டு. இது வந்து ஏற்கனவே நம்ம வந்து கொத்தவரங்காய் நம்ம சீடு போட்டோம். கொத்தவரங்காய் போட்ட பாட்டு தான் அது. இன்னும் வரல, இப்போ தான் சீடு நம்ம நேற்று போட்டோம். சாமந்தி, லில்லி பாருங்கள், ரோஸ் கலரு. ஏற்கனவே 2 பூ பூத்த கப் தொட்டி கூட காமிச்சேன். இது வந்து சாமந்தி ஏற்கனவே பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் பூ பூத்து நம்ம அடிக்கடி காமிக்கலாம்னு சொல்லிட்டு. டேபிள் ரோஸு ரெட் கலரு, ரோஸ் பாருங்கள், நேற்று பூத்த ரோஸ் தான். நிறைய மொட்டெல்லாம் இருக்குது. இதெல்லாம் இன்னும் நான் கட் பண்ணல, மழை வருது கட் பண்ணலான்னா மழை இல்லாத சமயத்தில் கட் பண்ணி விடணும். அதாவது பூ பூத்த உடனே அந்த கிளையை கட் பண்ணிடணும். சரியில்லாத மொட்டெல்லாம் நம்ம கட் பண்ணிடணும் உடனே பார்த்தீங்கன்னா, இல்லைன்னா நல்ல பிரான்ச்சஸ் போட்டு உங்களுக்கு திருப்பி ஒரு மொட்டு வரும். ரோஜாவில் சொல்கிறேன். அடினியம் கூட பூத்துருக்கு பாருங்கள். ரெண்டு பூ இருக்குது. இன்றைக்கி பூத்துது, இது புதுசாக இருக்குது, நல்லா கலராக தெரியும் பாருங்கள். அது இது வந்து எல்லோ கலர் ரோஸு, ஏற்கனவே வீடியோ பண்ணியிருக்கேன். காஞ்சி போயிருந்தது, திருப்பி சைட்லலாம் தளிர் போட்டு வந்தது. வாட்டர் பாட்டிலில் மல்லிச்செடி, சாமந்தி. அந்த பக்கம் சின்ன கப்பில் இது சாமந்தி செடி வச்சுருந்தேன், அந்த செடி தான் அது. இது வந்து மணி பிளான்ட்டு, நித்திய கல்யாணி, லைட் ஊதா கலர் போல் இருக்கும். இது ஆரஞ்சு கலர் டேபிள் ரோஸு. Lily பூ பூத்துருக்கு பாருங்கள், எல்லோ கலரு. இப்போ மழை பெஞ்சாலே நல்லா லில்லி பூக்கும், அதிகமாக மொட்டு வச்சு பூக்கும். லில்லி செடி கூட அப்பப்போ நம்ம கம்போஸ்ட் போடலாம். அந்த பூ பூத்து முடிஞ்சவுடனே சீடு ஃபார்ம் ஆகும். இதில் கூட சீடு வந்திருக்கு பாருங்கள், இப்போ காமிச்சிருக்கேன். இது மல்லி செடி டபுள் வச்சுருக்கோம். பென்டாஸ் ஏற்கனவே வீடியோ பண்ணியிருக்கேன். சின்ன சின்ன கட்டிங்ஸ் எல்லாம் ஃபுல்லாக நம்ம நட்டோம் ஒரு நாள் வீடியோ பண்ணி. அதெல்லாம் பாருங்கள், இப்போ தான் மொட்டு வச்சு பூ பூக்குது. அதெல்லாம் கூட தனி பாட்டுக்கு எடுத்துடணும் நான். இது வந்து சாமந்தி, சின்ன சின்ன கட்டிங்ஸ் எல்லாம் வச்சு நட்டுது இதெல்லாம். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.